வாழ்க்கை பயணம் சிறக்க வழிகாட்டியாக Sri Jai matrimony உங்கள் கையில். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four five eight. பெயர் வினோதினி, பிஎஸ்சி எம்எஸ்சி, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நட்சத்திரம் அனுசம், ஊர் கள்ளக்குறிச்சி. இனிய இல்வாழ்க்கை துணை அமை. ஸ்ரீஜெய் matrimony யின் வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four six one. பெயர் வினோதா, பிஇஎம்எஸ், பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நட்சத்திரம் சித்திரை, ஊர் சிதம்பரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். ஸ்ரீஜெய் matrimony யின் வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five one eight zero. பெயர் வினோத், பிஇ, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, வேலை டிவிஎஸ் கம்பெனி, வருமானம் நாற்பத்தி ஐயாயிரம், நட்சத்திரம் மிருகசீரிசம், ஊர் சென்னை. வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் செய்யவும். பதிவு எண் two five four seven two. பெயர் சர்மிளா, பிஇ, பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ஒன்று, நட்சத்திரம் அஸ்தம், ஊர் கடலூர். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five four eight two. பெயர் புவனேஸ்வரி, பிஎஸ்சி பிஎட், பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ஒன்று, நட்சத்திரம் பூராடம், ஊர் சோழிங்கநல்லூர். ஸ்ரீஜெய் வன்னியர் matrimony யின் வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two four two double five. பெயர் ஸ்ரீதர், பிடிஎஸ், பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, வேலை ஓன் கிளினிக், வருமானம் எண்பதாயிரம், நட்சத்திரம் உத்திரட்டாதி, ஊர் சேலம். வன்னியர் வரனை பதிவு செய்ய போட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்பி வையுங்கள். தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு. பதிவு எண் two five four eight four. பெயர் கனிமொழி, பிஇ, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நட்சத்திரம் பூராடம், ஊர் திருவண்ணாமலை. வீடியோவை முழுமையாக பாருங்கள். பதிவு எண் two five four nine zero. பெயர் சௌந்தர்யா, பிஇ, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நட்சத்திரம் அவிட்டம், ஊர் சென்னை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். ஸ்ரீஜெய் matrimony யின் வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two four one nine one. பெயர் சுகுமார், ட்ரிபிள் இ, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, வேலை நேவி, வருமானம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், நட்சத்திரம் கேட்டை, ஊர் சென்னை. வன்னியர் வரன் அறிமுக. பதிவு எண் two five four nine six. பெயர் வைஷ்ணவி, பிடிஎஸ், பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நட்சத்திரம் உத்திரட்டாதி, ஊர் சிதம்பரம். வன்னியர் வரன் அறிமுக. பதிவு எண் two five five zero six. பெயர் மீனா, பிஇ, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நட்சத்திரம் திருவாதிரை, ஊர் புவனகிரி. ஸ்ரீஜெய் matrimony யின் வன்னியர் வரன் அறிமுக. பதிவு எண் two five one seven three. பெயர் சிவராமன், ட்ரிபிள் இ, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, வேலை யமஹா பைக் கம்பெனி, வருமானம் எழுபதாயிரம், நட்சத்திரம் பூரட்டாதி, ஊர் திருவண்ணாமலை.